Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group four original வினாத்தாள் டூ தௌசண்ட் லெவன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருக்கிற TNPSC group four original வினாத்தாள் பொது தமிழ் பற்றி பார்க்கலாம். புல் அப்படின்னா பறவை, தருக்கள் அப்படின்னா மரங்கள், ஏத்தும் அப்படின்னா போற்றும், சிந்தை அப்படின்னா மனம். சங்கொலி அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நூல் நூலாசிரியர் சங்கொலி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்து கனிச்சாறு அப்படிங்கிறது பெருஞ்சித்திரனார். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தர். தமிழ் விடு தூது ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அடுத்து நூல் நூலாசிரியர். பூஞ்சோலை அப்படிங்கிறது கவிஞர் இலத்தூர் கி சங்கரநாராயணன். கைவளை அப்படிங்கிறது அருள் தந்தை சி மணிவளவன். ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிறது ராமலிங்க அடிகள். உலக பொதுமறை அப்படிங்கிறது திருவள்ளுவர். பாண்டிய நாடு அப்படிங்கிறது மதுரை. சோழ நாடு அப்படிங்கிறது புகார். சேர நாடு அப்படிங்கிறது வஞ்சி. தொண்டை நாடு அப்படிங்கிறது காஞ்சி. ஓர் இரவு அப்படிங்கிற ஆசிரியர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. கரித்துண்டு என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா மு வரதராஜன். குயில் பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். அலையின் சிரிப்பு நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். பாவலேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல் பெரிய புராணம். அண்ணாமலை கவிராஜன் எனப்படுபவர் அண்ணாமலை ரெட்டியார். மண் தேய்த்த புகழினான் இத்தொடரால் குறிக்கப்படுபவர் ராமன். இரட்டை காப்பியங்கள் என்று அடைமொழி பெற்ற நூல்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. பிரித்து எழுதுக. நல்லதுரும் நன்மை ப்ளஸ் அஃது ப்ளஸ் உறும். பிரித்தெழுதுக. புறத்துறுப்பு புறத்து ப்ளஸ் உறுப்பு. பிரித்தெழுதுக. தரம் இல்லை தரம் ப்ளஸ் இல்லை. பிரித்தெழுதுக. வெங்கதிர் வெம்மை ப்ளஸ் கதிர். பிரித்தெழுதுக. மற்றிரண்டு மற்றி ப்ளஸ் இரண்டு. எதிர்ச்சொல் தருக. இளமை முதுமை. எதிர்ச்சொல் தருக. இழந்தான் பெற்றான். எதிர்ச்சொல் பெருமை சிறுமை, இம்மை மறுமை, இசை வசை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. கலித்தொகை, குறிஞ்சிப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, முல்லைப்பாட்டு. பொருந்தாதது கலித்தொகை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. மா பலா முருங்கை வாழை. முருங்கை.
பொருந்தாத சொல்லை கண்டறிக. நகை, இனிப்பு, அழுகை, வெகுளி. இனிப்பு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. படி, எழுது, சொல், உண்டான். உண்டான் ஆன்சர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. நூலாடை, பாவாடை, மேலாடை, பாலாடை. ஆன்சர் பாலாடை. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. ஆன்சர் ஏ. காவல்துறை அதிகாரி திருடனை பிடித்தார். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. ஆதவன் பசி போக்க உணவு வேண்டினான். பிறமொழி சொற்களை நீக்கிய வாக்கு வாக்கியத்தை தேர்வு செய்க. கல்லூரியில் சேர்க்கை முடிந்தது. சந்தி பிழையற்ற தொடரை தேர்க. ஆன்சர் பி. தண்ணீர் பற்றாக்குறை நீங்க தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். வழுவு சொற்களை நீக்கி வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆன்சர் சி. அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றுக. ராங் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தவறு. ஃபேவரைட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் விருப்பத்திற்குரிய. கேரக்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் நடத்தை. பிளானட்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கோள்கள். டிராவல் அப்படிங்கிற தமிழ் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பயணம். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தருக. கல், கல். இந்த கல் அப்படின்னா செங்கல். இந்த கல் அப்படிங்கிறது மது. ஒலி வேறுபாடு சரியான பொருளை தேர்க. குழி அப்படிங்கிறது நீராடு. இந்த குழி அப்படிங்கிறது பள்ளம். ஒலி வேறுபாடு வந்து சரியான பொருளை தேர்க. அரி அப்படின்னா வெட்டு. அரி அப்படின்னா தெரிந்து கொள். ஒலி வேறுபாடு வந்து சரியான பொருள் தேர்க. அன்னம் அப்படின்னா பறவை. அன்னம் அப்படின்னா மேல்வாய். ஒலி வேறுபாடு வந்து சரியான பொருளை தேர்க. வலி அப்படின்னா வலிமை. இந்த வலி அப்படின்னா காற்று. நோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் துன்பம். கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் சோலை. ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் கொடுத்தல். ஔ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் பூமி. திங்கள் முடி சூடுமலை, தென்றல் விளை ஆடுமலை. இயைபினை கண்டறிக. சூடுமலை, யாடுமலை. இதுதான் இதோட இயைபு. கா என்னும் ஓரெழுத்து சொல்லுக்குரிய ஒரு மொழிக்குரிய பொருள் சோலை. வந்த இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. ஒளிர்வான் இச்சொல்லின் வேர்ச்சொல் ஒளிர். புக்கான் இச்சொல்லின் வேர்ச்சொல் புகு. மருண்டு இச்சொல்லின் வேர்ச்சொல் மருள். அழைப்பு இச்சொல்லின் வேர்ச்சொல் அலை. பொறு எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் பொறுத்தார். நில் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சம் நின்று. நடு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் நட்டல். ஒளி என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சம் ஒளித்து. அழு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் அழுவாளை.
அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கர்வம் கல் கவ்வு கல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குழந்தை கூர்வேல் கேள்வி கோதை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அந்தணர் ஆண்மை ஆற்றல் ஏக்கம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சார்பு சால்பு மூழ்கு சென்று. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பட்டு படம் படாடோபம் படி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இளங்கோ எழுதிய கண்ணகியின் காவியத்தை படி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆயுர்வேதம் நீண்ட பாரம்பரியம் உடையது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சிதம்பரனாருக்கு திருக்குறளில் இரண்டு அதிகாரங்கள் எல்லையற்ற ஆர்வம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மனித குலம் கண்ட முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு நெருப்பு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பனித்த சடையும் பவளம் போல் உதடும். திண்டிவனம் பெயர்ச்சொல்லின் வகை இடப்பெயர். நாழிகை பெயர்ச்சொல்லின் வகை காலப்பெயர். வாய் என்ற பெயர்ச்சொல்லின் வகை சினைப்பெயர். பூங்கா பெயர்ச்சொல்லின் வகை இடப்பெயர். நீலம் பெயர்ச்சொல்லின் வகை பண்பு பெயர். கொடுப்பதும் என்பதன் இலக்கண குறிப்பு இன்னிசை அளபெடை. சொலல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். நகையும் உவகையும் என்பதன் இலக்கண குறிப்பு எண்ணும்மை. இரீஇ என்பதன் இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபெடை. உருபடை என்பதன் இலக்கண குறிப்பு உரிசொற்றொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அழகன் குழல் ஊதினான். அழகன் எதை ஊதினான்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் பொய்கையார். சேரமான் இரும்பொறையின் அவைப்புலவர் யார்? விடைக்கேற்ற வினா. உள்ளம் என்பது மனம். ஆன்சர் உள்ளம் என்பது எது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று எது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன். ஆன்சர் நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் யார்? புலவரே பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அரசன் கூறினான். எவ்வகை வாக்கியம்? நேர்கூற்று வாக்கியம். மாதவி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள். எவ்வகை வாக்கியம்? செய்தி வாக்கியம். செயற்கைக்கோள் அறிவியல் அறிஞர்களால் விண்ணில் ஏவப்பட்டது. எவ்வகை வாக்கியம்? செய்யப்பாட்டு வினை வாக்கியம். தூய்மையிடம் இரு தூய்மையுடன் இரு தன்னலமற்று இரு. எவ்வகை வாக்கியம்? விளைவு வாக்கியம். ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். தன்வினை சொற்றொடரை கண்டறி. கம்பர் இராமாயணத்தை இயற்றினார். தன்வினை. பிறவினை சொற்றொடர் எது அப்படின்னா மாதவி நடனம் கற்பித்தாள். செய்வினை வாக்கியம் எது அப்படின்னா மக்கள் நாடகம் பார்த்தனர். செயற்பாட்டு வினை வாக்கியம் நான் ஆசிரியரால் பாராட்டப்பட்டேன். தன்வினை சொற்றொடர் எது அப்படின்னா சீறாப்புராணம் உமறு புலவரால் இயற்றப்பட்டது.
அடுத்து பசுந்தோல் போர்த்திய புலி போல் இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் ஏமாற்றுதல். பாம்புக்கு பாலூட்டி வளர்த்தாற் போல இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் நம்பகத்தன்மை. வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போல இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் மேலும் மேலும் துன்பம். இருதலை கொல்லி எறும்பை போல இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் தவிப்பு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் ஏமாற்றம். தேவரும் பிழைத்திலர் தெய்வ வேதியர் ஏவரும் பிழைத்திலர் அறமும் ஈரின்றால் அடி எதுகை கண்டறிக. தேவரும் ஏவரும். கல்லாமை வேண்டும் கடிய வருதலால் சீர்மோனையை எடுத்தெழுதுக. கல்லாமை கடிய சீர்மோனை. ஆதிரை நல்லாள் ஆங்கது தான் கேட்டு சீர்மோனையை எடுத்து எழுதுக. ஆதிரை ஆங்கது, ஆதிரை மற்றும் ஆங்கது. சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் இதன் இயைபு தொடையை சுட்டுக. சினமென்னும் இனமென்னும் இதனுடைய இயைபு தொடை. Thank you. Hi friends, welcome to JenTalk channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரிஜினல் வினாத்தாள் T N P S C group four two thousand லெவனில் பொது அறிவு பார்க்கலாம். மனிதனின் இயல்பு வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். ஆல்கைன்களின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு C N H two N minus two. சீரான பகடை ஒன்று உருட்டப்படுகிறது. இரட்டை எண் முகடை பகடையின் முகத்தில் தோன்ற நிகழ்தகவு என்ன அப்படின்னா ஒன்று பை ரெண்டு. இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம் புதுதில்லி. அக்பரின் பாதுகாவலராக இருந்தவர் பைராம்கான். காய சண்டிகை உருவில் மறைந்து இருந்தவர் மணிமேகலை. பிளேவி வைரஸ் தோற்றுவிப்பது டெங்கு காய்ச்சல். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. மத்திய ரயில்வே மண்டலம் மும்பை. ஜீனர் என்றால் வென்றவர். ஒரு முக்கோணத்தின் அடிப்பக்கம் ஒன்பது சென்டிமீட்டர் மற்றும் உயரம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர். அதன் பரப்பு ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். டெட்ராய்டு எதற்கு புகழ் பெற்றது? ஆட்டோமொபைல் தொழில். வெட்டப்பட்ட டிஎன்ஏவின் துண்டுகளை இணைப்பதற்கு பயன்படுத்தப்படும் நொதி டிஎன்ஏ லைகேஸ்கள். கோள்களின் இயக்கங்களை எதன் ஈர்ப்பு விசை கட்டுப்படுத்துகிறது? சூரியன். உள்ளாட்சி தேர்தல்களை இந்த அமைப்பு நடத்துகிறது. மாநில தேர்தல் ஆணையம். இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்த காரணமாய் இருந்த ஆங்கிலேய வைஸ்ராய் லின்லித்தோ. இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. ஒரு குதிரை திறன் ஹெச்பி என்பது டேஸ்க்கு சமம் எழுநூற்றி நாற்பத்தாறு வாட். ஒரு தனிமத்தின் நிறை எண் பதினாறு, அதன் அணு எண் எட்டு எனில் அதில் உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கை எட்டு. அஞ்சு ரூட் டூ ப்ளஸ் ரூட் முப்பத்தி ரெண்டின் மதிப்பு ஒன்பது ரூட் டூ.
ராஜ்யசபாவின் தலைவர் துணை குடியரசுத் தலைவர். இரண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் கல்வி பெற்றவர்கள் சதவீதம் எழுபத்தி மூணு புள்ளி ஐந்து சதவீதம். சதி ஒழிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது. நெடுநல் வாடை என்பது அகப்புறப்பாட்டு. உண்ணக்கூடிய காளான்கள் எது அப்படின்னா அகாரிகஸ் பைஸ்போரஸ். தூத்துக்குடியின் மறுபெயர் முத்துநகர். அண்ணாமலை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. அசல் ரூபாய் மூவாயிரம் வட்டி வீதம் நான்கு பர்சன்ட் ஆண்டுக்கு நான்கு பர்சன்ட் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே கிடைக்கும் வித்தியாசம் நான்கு ரூபாய் எண்பது பைசா. உலகம் இன்று ஒரு கிராமமாக இயங்குவதற்கான காரணம் தகவல் தொடர்பு புரட்சி. யூக்ளினால் யூக்ளினாவில் சுவாசம் நடைபெறும் முறை பரவல். சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணை பக்ரா நங்கல். தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் எங்குள்ளது? சென்னை. தமிழ்நாட்டில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக முதலில் பே போரிட்டவர் பூலித்தேவன். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் பஞ்சாப். நியூட்டனின் மூன்றாம் விதி டேஸ் உள்ள பொருள்களுக்கு பொருந்தும், ஓய்வு மற்றும் இயக்க நிலை இரண்டிலும். குருதியில் உள்ள உலோகம் எஃப்இ. இருபத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தொம்போது, முப்பது, இருபத்தஞ்சு, இருபத்தி எட்டு இவற்றின் இடைநிலை இருபத்தி எட்டு. ஐநா சர்வதேச மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர் பத்து. கிருஷ்ணதேவராயரால் எழுதப்பட்ட புத்தகம் ஆமுக்த மால்யதா. கதை பொதி பாடல் என அழைக்கப்படுவது திருவிளையாடற் புராணம். பசுமை இல்ல வாயு கார்பன் டை ஆக்சைடு. இந்தியாவில் காணப்படும் மலை சிகரங்களில் மிக உயர்ந்தது கஞ்சன்ஜங்கா. பல்லவ ஆட்சியின் மிகச்சிறிய நிர்வாக பிரிவு ஊர். N of A equal to ஐந்து எனில் என் ஆஃப் பி ஆஃப் ஏயின் மதிப்பு முப்பத்தி ரெண்டு. நீராவி என்ஜினை கண்டுபிடித்தவர் யார்? James Watt. இரத்த தட்டைகள் கீழ்காணும் நிகழ்ச்சிக்கு உதவுகின்றன. இரத்தம் உறைதல். அலைகளினால் கடலோரங்களின் அடித்தளம் அரித்து எரிக்கப்படுவதால் முதலில் உருவானவை செங்குத்தான பிரிவு. தமிழ்நாட்டில் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சியில் மேற்கு பீகாரின் மிக சிறந்த இராணுவ தளபதி கன்வர் சிங். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் முக்கிய நாடுகள் சபைக்காக அர்ப்பணித்த ஏவுதளம் அமைந்துள்ள இடம் தும்பா. கதிர்வீச்சின் அலகு ரஞ்சன். இரத்தத்தில் பிஹெச்சின் மதிப்பு ஏழு புள்ளி மூணு முதல் ஏழு புள்ளி ஐந்து. மூணு கமா எட்டு கமா பதிமூணு என்ற கூட்டுத்தொடரின் முதல் பதினோரு உறுப்புகளின் கூடுதல் முன்னூற்றி எட்டு. இந்தியாவின் இணைப்பு மொழி ஆங்கிலம். கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாமூத் கஜினியால் தாக்கப்பட்ட புகழ்பெற்ற இந்து ஆலயம் இருந்த இடம் சோமநாதபுரம்.
ஒவ்வொரு தமிழ் மாணவனுக்கும் சிறப்புக்குரிய பெரிய புராணத்தை கருத்தூன்றி படிக்க வேண்டும் என கூறியவர் டாக்டர் ஜி போப். தீவிர வயிற்றுப்போக்கு இந்நோயின் அறிகுறிகள் காலரா. உலகின் மிக நீள் மிக ஆழமான மரியானா அகழி அமைந்துள்ள பெருங்கடல் எது அப்படின்னா பசிபிக் பெருங்கடல். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். ஏ ஈக்குவல் டு ஐந்து, பி ஈக்குவல் டு மூணு எனில் ஏ ஸ்கொயர் பிளஸ் ஏபியின் மதிப்பு நாற்பது. இந்தியாவின் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. கீழ்கண்டவற்றில் குறுநாள் தாவரம் எது? நிகோடியானா டொபாக்கம். சமுதாயத்தின் அடிப்படை அங்கம் குடும்பம். எதன் காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் ஆங்கில அரசு தனக்கு அளித்த நைட்ஹுட் பட்டத்தை துறந்தார்? பஞ்சாப் படுகொலை. தேசிய வருமானம் ஒரு மொத்த காரணி வருமானம். பின்வருவனவற்றுள் எவை முதன்மை நிறங்கள்? சிவப்பு, பச்சை, நீலம். மீத்தேனின் அமைப்பு நான்முகி. மைனஸ் ஒன்று கமா மைனஸ் மூணு மற்றும் மைனஸ் அஞ்சு கமா மைனஸ் ஏழு என்ற புள்ளிகளை இணைக்கும் கோட்டு துண்டின் நடுப்புள்ளி மைனஸ் மூணு கமா மைனஸ் அஞ்சு. இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமைக்கான வயது பதினெட்டு ஆண்டுகள். சுதேசி என்பதன் அகராதி பொருள் சொந்த நாடு. முக்கூடலில் சேரும் ஆறுகள் தண்பொருநை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு. எலும்புருக்கி நோய்க்கு கொடுக்கப்படும் மருந்து ஐசோனியாசிட். புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தலைமை ஆளுநர் ராஜாஜி. ஒரு இருசக்கர ஊர்தியின் குறித்த விலை ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு. அந்த நிறுவனம் பத்து சதவீதம் தள்ளுபடி அளித்திடின் அந்த வண்டியின் விற்பனை விலை ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. லாப நோக்கத்திற்காக செயல்படாத வங்கியினை குறிப்பிடுக. இந்திய ரிசர்வ் வங்கி. இவற்றில் ஒன்று சைலத்தின் செவ்வகை அல்ல. சைலத்தின் செல் வகை அல்ல. துணை செல்கள். பொறுத்துக. மைசூர் பட்டு ஆடை, உத்தரப்பிரதேசம் சர்க்கரை ஆலை, பெங்களூர் மின்சாதன பொருட்கள், தாரிவால் கம்பளி ஆடை. வாக்காளர் அடையாள அட்டையினை வழங்குவது யார்? இந்திய தேர்தல் ஆணையம். மங்கள் பாண்டே கொழுப்பு தடவிய தோட்டாவை உபயோகிக்க மறுத்து தன் மேல் அதிகாரியை சுட்டுக் கொன்றது யார்? எங்கு? பாரக்பூர். அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் உற்பத்தியை இந்தியா ஒரு சில ஆண்டுகளில் முந்தக்கூடிய வேளாண் உற்பத்தி பொருள் எது அப்படின்னா கோதுமை. ஆசியாவிலேயே முதலாவதாக நாய்களுக்கு என்றே பிரத்யேகமாக செயல்படும் இரத்த வங்கியை தொடங்கியது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் கல்லூரி. சைபர் குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கான நீதிமன்றம் முதன் முதலில் இந்திய அரசால் அமைக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டு. எவருக்கு தானமாக தரக்கூடிய இரத்த வகை எது அப்படின்னா, அதாவது எவருக்கும் தானமாக தரக்கூடிய இரத்த வகை ஓ. ஓசோன் படலம் இதை உறிஞ்சுகிறது புற ஊதா கதிர்கள். உலகின் மலிவு விலை கார் எது அப்படின்னா நானோ டாடா மோட்டார்ஸ். பின்வருவனவற்றில் எந்த கருவி உடலின் குறுக்குவெட்டு பிம்பங்களை உண்டாக்க உதவுகிறது? C T scanner. கணினியின் மூளை என்று அழைக்கப்படுவது சிபியு.
Science and sustainable food security என்ற புத்தகத்தை எழுதியவர் எம் எஸ் சுவாமிநாதன். கிரிக்கெட்டில் அதிக ரன்களை டெஸ்ட் தொடரில் எடுத்தவர் யார்? சச்சின் டெண்டுல்கர். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாட்டின் டேஸாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆகும். பதினைந்து. இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் சக்தி வாய்ந்த சுனாமி வந்த நாள் இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு. உலகத்தில் நீரிழிவு நோய் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா நவம்பர் பதினாலு. மின்சார ரயிலை இயக்கிய முதல் பெண் ஓட்டுநர் திலகவதி. இந்திய தேசிய அடையாள அட்டையில் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. தென்னாப்பிரிக்காவின் முதல் கருப்பின குடியரசுத் தலைவர் நெல்சன் மண்டேலா. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்தியாவின் நிதி அமைச்சர் பிரணாப் முகர்ஜி. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு லோக்சபாவின் தலைவர் மீரா குமார். இந்திய அறிவியல் நிறுவனம் ஐஐசி உள்ள நகரம் பெங்களூர். முதலாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட கோயில் எது? தஞ்சாவூர் பெரிய கோயில். ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு அவையின் தற்காலிக உறுப்பினராக இந்திய தே இந்தியா தேர்வான நாள் எது அப்படின்னா அக்டோபர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்து. இதில் மேக்ஸம் கொடுத்துருக்காங்க. மூணாசம், சீரான பகடை ஒன்று உருட்டப்படுகிறது. இரட்டை எண் பகடையின் முகத்தில் தோன்ற நிகழ்தகவு என்ன? இதுக்கான டீட்டெயில் ஆன்சர். சீரான பகடை உருட்டப்பட்டால் முகப்பகுதியில் விழுவதற்கான எண்களின் வாய்ப்பு ஒன்றுலேருந்து ஆறு. அப்போ என் என்எஸ் ஈக்குவல் டு ஆறு. இரட்டைப்படை எண்கள் முகப்பகுதியில் விழுவதற்கான வாய்ப்பு இரட்டை எண்கள் ரெண்டு நாலு ஆறு. அப்போ என்பியோட வேல்யூ மூணு. N P by N S equal to மூணு பை ஆறு ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு. அடுத்த சம், ஒரு முக்கோணத்தின் அடிப்பக்கம் ஒன்பது சென்டிமீட்டர் மற்றும் உயரம் பன்னெண்டு சென்டிமீட்டர் அதன் பரப்பளவு ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர். முக்கோணத்தின் அடிப்பக்கம் ஒம்பது சென்டிமீட்டர், உயரம் பன்னெண்டு சென்டிமீட்டர், பரப்பளவு ஃபார்முலா அரை இன்ட்டு பி இன்ட்டு ஹெச். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நூற்றி எட்டு பை ரெண்டு, அதை டிவைட் பண்ணால் ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர். அடுத்த சம், அஞ்சு root two plus root thirty டூவின் மதிப்பு. ஆன்சர் ஒன்பது ரூட் டூ. அஞ்சு root two plus root thirty two root two plus thirty டூவை பதினாறு இன்ட்டு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அடுத்து பதினாறை நாலாக பிரிச்சிருக்காங்க. அஞ்சு ரூட் டூ ப்ளஸ் நாலு ரூட் டூ ஆக்கியிருக்காங்க. அப்போ அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது ரூட் டூ. அடுத்து இருபத்தி ஏழு சம் நம்பர். அசல் ரூபாய் மூவாயிரம் வட்டி வீதம் நான்கு இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே கிடைக்கும் வித்தியாசம் நாலு புள்ளி எண்பது. பியோட வேல்யூ அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூவாயிரம். வட்டி எத்தனை வருஷம் அப்படின்னா நான்கு பர்சன்ட். ஆண்டு இரண்டு ஆண்டுகள். இரண்டு ஆண்டுக்கு தனி வட்டியும் கூட்டு வட்டிக்கு இடையில வித்தியாசம் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். ஆர் வேல்யூ என்னது அப்படின்னா நாலு. அப்போது இங்கே பி வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா மூவாயிரம் இன்ட்டு நாலு பை நூறு ரெண்டு வாட்டி எழுதணும். அப்புறம் மூவாயிரம் இங்கே டிவைட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நாலு புள்ளி எண்பது. அடுத்து இருபத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தொம்போது, முப்பது, இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு இவற்றின் இடைநிலை இருபத்தி எட்டு. கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரை ஏறுவரிசையில் அமைக்கவும். கொடுத்துருக்க நம்பரை ஏறுவரிசையில் எழுதணும். இடைநிலை அப்படின்னா நடுச்சில் இருக்க நம்பர் தான் இடைநிலை. அப்போ இங்கே மொத்தம் எத்தனை நம்பருக்கு? ஏழு நம்பர் இருக்குது. நடுச்சில் நம்பர் இடைநிலை. ஆன்சர் இருபத்தெட்டு. N of A equal to ஐந்து எனில் என் ஆஃப் பி ஆஃப் ஏயின் மதிப்பு என்ன? முப்பத்தி ரெண்டு. N of A equal to ஐந்து, N of P of A equal to two power five. Two power five ரெண்டு அஞ்சு வாட்டி எழுதணும் அப்படின்னா நமக்கு முப்பத்தி ரெண்டு கிடச்சிடும். ரெண்டு அஞ்சு வாட்டி எழுதிட்டு அதை மல்டிப்ளை பண்ணோம்னா முப்பத்தி ரெண்டு கிடச்சிரும். மூணு கமா எட்டு கமா பதினே பதிமூன்று என்ற கூட்டுத்தொடரின் முதல் பதிமூணு உறுப்புகளின் கூடுதல் முந்நூற்றி எட்டு. ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். ஏவோட வேல்யூ, டியோட வேல்யூ, என்னோட எல்லா வேல்யூ அப்ளை பண்ணி நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா முந்நூற்றி எட்டு. அடுத்து ஏ ஈக்குவல் டு ஐந்து, பி ஈக்குவல் டு மூணு எனில் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஏபி மதிப்பு நாற்பது. ஏயோட வேல்யூ பியோட value A square plus A B equal to என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிட்டோம், நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். மைனஸ் ஒன்று கமா மைனஸ் மூணு மற்றும் மைனஸ் அஞ்சு கமா மைனஸ் ஏழு என்ற புள்ளிகளை இணைக்கும் கோட்டுத்துண்டின் நடுப்புள்ளி என்ன அப்படின்னா மைனஸ் மூணு கமா மைனஸ் அஞ்சு. நடுப்புள்ளியோட ஃபார்முலா இது X one Y one X two Y two formula apply பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். அடுத்து செவன்டி ஃபோர் சம் நம்பர். ஒரு இருசக்கர ஊர்தியின் குறித்த விலை ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு. அந்த நிறுவனம் பத்து சதவீதம் தள்ளுபடி அளித்திடின் அந்த வண்டியின் விற்பனை விலை ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. இருசக்கர ஊர்தியின் அடக்க விலை எவ்வளவு? சிபி. தள்ளுபடி பத்து சதவீதம். அப்போ இந்த ஆயிரத்தி எழுநூறு இன்ட்டு பத்து பை சதவீதத்தை நூறால் மாற்றிருக்காங்க. பத்து பை நூறு ஈக்குவல் டு நூற்றி இருபது. அடி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் நூற்றி இருபது. இருசக்கர ஊர்தி விற்பனை விலையிலேருந்து இந்த கிடச்சிருக்க விலையை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரிஜினல் விலை கிடச்சிரும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. Thank you.